Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணக்க மணக்க ஒரு சூப்பரான சாம்பார் பொடி வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் சாம்பார் பொடி கடைகளில் வாங்கி தான் சாம்பார் ரெடி பண்ணுவோம். ஆனாலும் மனசுக்குள்ளே வீட்டிலேயே ரெடி பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். இன்றைக்கி நம்ம ஒரு பெர்ஃபெக்டான அளவுகளில் சாம்பார் பொடி ரெடி பண்ணியிருக்கிறோம். அதோடு சேர்த்து இந்த பொடியை வச்சு சாம்பார் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறதையும் வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ முழுமையாக பார்த்துட்டு இன்றைக்கி இதே மாதிரி ரெடி பண்ணி உங்கள் வீட்லேயும் அசத்துங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து சாம்பார் பொடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம அடுப்பில் நம்ம இந்த கடாயை வச்சாச்சு. கடாயை வச்சுட்டு ஸ்டார்டிங்கில் நல்லெண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன், ரொம்ப வேண்டாம், ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய். இங்கே ஒரு 50 கிராமு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அந்த 50 கிராம் கடலைப்பருப்பை உள்ளே போட்டு நம்ம லேசாக மணம் வர்ற மாதிரி இருக்கணும், ரொம்ப கறியிடக்கூடாது, நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா மிதமான சூட்டில் இந்த கடலைப்பருப்பை நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ வறுத்ததை எடுத்து தனியாக ஒரு தட்டில் தட்டிடலாம். இப்போ நம்ம அதே கடாயில் ஏற்கனவே லேசாக எண்ணெய் ஒட்டிக்கிட்டு இருக்கு, அந்த எண்ணெயே போதும். அடுத்து எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். 2 டேபிள் ஸ்பூனு உளுந்தம்பருப்பு, 50 கிராம் உளுந்தம்பருப்பு, அதையும் சேர்த்துட்டு நல்லா லேசாக மணம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துடலாம். லேசாக செவக்க வறுத்து எடுத்துட்டா சூப்பராக வந்துடும். இப்போ நமக்கு உளுந்தம்பருப்பும் நல்லா நல்லா மணக்க வறுத்தாச்சு. இதையும் நம்ம எடுத்துட்டு தனியாக தட்டில் தட்டிடலாம். இப்போ நம்ம அதே கடாயில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு வெந்தயம். இப்போ நமக்கு வெந்தயம் லேசாக செவந்து லேசாக மணம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இதையும் நம்ம தட்டில் தட்டிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகு, அதையும் லேசாக வறுத்து எடுத்துடலாம். மிளகெல்லாம் வந்து சட்டுன்னு கருக ஆரம்பிச்சிடும். அதனால் லேசாக போட்டு ஒரு நிமிஷம் போல் அந்த இருக்கிற சூட்லேயே அப்படியேவும் நம்ம ஒரு ரவுண்டு கட்டிகிட்டே இருந்தோம்னா சூப்பராக அது வறுபட்டுரும். இப்போ நமக்கு ஒரு நிமிஷம் மிளகு நல்லா வறுபட்டுருச்சு. அதையும் நம்ம தட்டில் தட்டிடலாம். 50 கிராம் சின்ன சீரகம், அதையும் நம்ம நல்லா லேசாக வறுத்து எடுத்துக்கிறணும். எல்லாமே நீங்கள் மீடியமான ஹீட்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாசனை வந்துருச்சு. அப்படியே எடுத்து தட்டில் தட்டிடலாம். இங்கே நம்ம மல்லி, விதை மல்லி எடுத்து வச்சிருக்கோம் 100 கிராம். இந்த 100 கிராம் விதை மல்லியை நல்லா நம்ம லேசாக மணம் வர்ற மாதிரி வறுத்துக்கிறணும். ஏற்கனவே நல்லா காஞ்சிருக்கு. காஞ்சிருந்தாலும் நம்ம லேசாக வறுத்துட்டு பண்ணும்போது நம்ம அந்த வாசம் நல்லாயிருக்கும். மல்லி நீங்கள் வந்து நாட்டு மல்லி, கம்பெனி மல்லி எதுனாலும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொத்தமல்லி வாசம் ஊர் முழுக்க வீசும். அதேமாதிரி நம்ம சாம்பார் பொடியோட வாசம் அப்படியே ஊரே மணக்கும், வீடே மணக்கும். இப்போ நம்ம மல்லியை வந்து நல்லா மணக்க மணக்க வறுத்தாச்சு. இப்போ வறுத்துட்டு அதை நம்ம தட்டில் தட்டி இப்போ நம்ம மிளகா வத்தல் எடுத்திருக்கோம். நல்லா செவசவன்னு உள்ள மிளகா வத்தல், நீட்ட மிளகா வத்தல்னா இப்போ வந்து 125 கிராம் எடுத்து நல்லா காய வச்சிருக்கோம். நல்லா காஞ்சிருச்சு. இருந்தாலும் லேசாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் லேசாக அப்படி பிரட்டி எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வத்தல் நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு சலசலன்னு வறுத்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூனு மஞ்சள் தூள் லேசாக மேலே வத்தல் மேலேயே போட்டு விடுங்க. அது இருக்கிற சூடே போதும். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் அந்த வத்தல் மேலேயே போட்டு விட்ருங்க. லேசாக மட்டும் அங்கிட்டு இங்கிட்டு ஒரு பெரட்டு லேசாக பெரட்டிட்டு அப்படியே நம்ம எடுத்துடலாம், போதும். இப்போ நம்ம வத்தலையும் தட்டி தனியாக ஒரு தட்டில் தட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ அடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து பிடிச்சா ஒரு கை அந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து நம்ம நல்லா மொறு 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 மொறுன்னு வறுத்துக்கிறணும். இப்போ நம்ம கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நல்லா சருகாவும் வறுத்துருச்சு. இதையும் நம்ம தட்டில் தட்டிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் பொடிக்கு தேவையான பொருட்கள்லாம் சூப்பராக எல்லாத்தையும் வறுத்து நல்லா ஆற வச்சுட்டோம். நல்லா ஆறட்டும், ஆறி வரட்டும். ஆறின பிறகு நம்ம அதை எப்படி திரிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். ஆற வச்சதை இப்போ நம்ம வீட்டிலேயே தான் அரைக்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற மிக்சி ஜாரில் வச்சு தான் அரைக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். இதே நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக செஞ்சீங்கன்னா 2 டபுள் மடங்காக போட்டு நீங்கள் அரவையில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா தான் அரைக்க போகிறோம். இப்போ நம்ம மல்லி, பருப்பு, அந்த மிளகு, ஜீரகம், வெந்தயம் இதை மட்டும் நம்ம தான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதாவது நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் போது எந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு எப்பவுமே அரைச்சிடணும். இப்போ நம்ம இதை தனியாக ஒரு தட்டில் தட்டிடலாம். இந்த வத்தல், கருவேப்பிலை இதெல்லாம் இருந்துச்சுல, இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். வத்தலை மட்டும் தனியாக இந்த மாதிரி நல்லா நைஸாக அடிச்சிடணும். இப்போ நம்ம ஏற்கனவே மல்லி அடித்து வச்சுருக்கோம்ல, இப்போ வத்தல் கூட சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்சியில் போட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா சுட்டு விட்டு எடுக்கணும். நல்லா சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. நல்லா நம்ம கடையில் வாங்கின மாதிரியே நல்லா நைஸாக இருக்குது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சது கொஞ்சம் சூடாக இருக்கும். அதனால் ஒரு தட்டில் தட்டிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு அப்படியே நம்ம ஒரு பாட்டிலில் டப்பாவில் போட்டு நல்லா அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா தேவையானப்ப கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். இப்போ நம்ம சாம்பார் பொடி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ரெடி பண்ண பொடியை வச்சு சாம்பார் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்னைக்கு ஒரு அரை கப்பு துவரம் பருப்பு நல்ல பருப்பாக எடுத்திருக்கோம். அதை நம்ம தண்ணியில் சேர்த்துட்டு அலசிக்கலாம். அதில் 1/4 கப்பு பாசி பருப்பு. இப்போ ரெண்டையும் நல்லா களைஞ்சிட்டு நல்லா தண்ணி 2 தடவை போட்டு நல்லா களைஞ்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அலசிட்டு வந்த பருப்பை குக்கரில் சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம பருப்பு சேர்த்தாச்சு குக்கரில். இதுக்கு தேவையான தண்ணி வந்து ஒரு 600 ml தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5-6 மிளகு, இப்போ 3 பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டு 3 பல்லு பூண்டு சேர்த்து இப்போ இதோட சேர்த்து ஒரே ஒரு டீஸ்பூனு கடலெண்ணெய்.
இப்போ நம்ம 3 விசில் விட்டு நல்லா குழையா பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வந்து காயெல்லாம் நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ 1 லிட்டர் தண்ணி எடுத்து நல்லா அந்த சட்டியில் தண்ணி சூடாகிக்கிட்டு இருக்கு. தண்ணி கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு. அந்த வெள்ளை கத்திரிக்காய் போட்டு சாப்பிடும்போது அந்த சதப்பத்தான அந்த காய் அப்படியே எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வெள்ளை கத்திரிக்காய் சின்ன காயில் 2 காய் வெட்டி உள்ளே சேர்த்தாச்சு. அலசிட்டு ஒரு 4 அவரைக்காய், 4 பீன்ஸு, ஒரே ஒரு சின்ன கேரட்டு, மீடியம் சைஸ் வெங்காயம் 2 நல்ல வெங்காயத்தையுமே சேர்த்து உள்ளே சேர்த்துடலாம். ஒரு குட்டி உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தொலியை சீவிட்டு நல்லா சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்து நம்ம உள்ளே வெட்டிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பழமான தக்காளியாக. இப்போ நம்ம காய்கறி தேவையான காய்கறி சேர்த்தாச்சு. இதோட சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ நல்லா கலந்து விட்டு காய்கறி நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுருவோம். இப்போ நம்ம 3 விசில் விட்டு பருப்பு நல்லா வேக வச்சுட்டு கேஸ் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்த உடனே பருப்பு நல்லா சூப்பராக வெந்து அப்படியே நல்லா மகிழ்ந்து போயிருக்கு. இப்போ நல்லா மசிச்சு விட்டுடலாம். கரண்டியை வச்சு நல்லா பருப்பை மசிச்சு விட்ருங்க. இப்போ நம்ம காய்கறி நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா காய்கறி நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா காய்கறி வெந்து வந்த உடனே இப்போ நம்ம பருப்பில் இதை தூக்கி ஊற்றிடலாம். நல்லா வெந்த காய்கறியை அந்த பருப்பில் தூக்கி ஊற்றிடலாம். நல்லா கலந்து விடுங்க. நம்ம இப்போ நம்ம அந்த 1 லிட்டர் தண்ணியில் காயை வேக வச்சு அந்த பருப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நமக்கு சாம்பாரோட அந்த தன்மை தெரியும், எவ்வளோ தண்ணி வேணுன்றதெல்லாம் தெரியும் அந்த பருப்போடு சேர்த்து பார்க்கும்போது. இப்போ நம்ம போட்ட அளவில் நமக்கு கரெக்டாக இருக்குது. இனிமேல் தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை.
இப்போ இந்த இடத்துல நம்ம சாம்பார் பொடி சேர்க்க போகிறோம். சாம்பார் பொடி நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடியிலேருந்து 4 டீஸ்பூன் எடுத்து ஒரு சின்ன பவுலில் சேர்த்துக்கிறோம். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ கரைச்ச இந்த சாம்பார் பொடியை அப்படியே சாம்பாரில் ஊற்றிடலாம். பொடியை நேரடியாக நம்ம அதில் போட்டோம்னா கட்டி கட்டியாக இருக்கும். அதனால தான் நம்ம இதை கரைச்சிட்டு சேர்க்குறோம்.
இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான உப்பு ஒரே ஒரு டீஸ்பூன் தூளுப்பு உள்ளே சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சாம்பார் நல்லா கொதிச்சு அந்த பருப்பும் காய்கறியும் எல்லாம் சேர்ந்து இன்னொருக்க வெந்து வரட்டும். இப்போ நம்ம சாம்பார் பொடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த சாம்பார் பொடியோட பச்சை வாசனை போய் நமக்கு நல்லா சூப்பராக திக்காக நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு புளிக்கரைசல் ஊற்ற போகிறோம். நம்ம இங்கே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் எடுத்து புளியை நல்லா ஊற வச்சுருக்கோம். 50 ml தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். ஊறினதை நம்ம அப்படியே கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். 2 நிமிஷம் ஆச்சு. புளிக்கரைசல் ஊற்றி 2 நிமிஷம் ஆச்சு. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சூப்பராக நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம தாளிப்பு நல்லா சின்ன வெங்காயம், மிளகா வத்தல் எல்லாம் போட்டு ஜீரகமெல்லாம் போட்டு சூப்பராக தாளிப்பு போட்டு வச்சுருக்கோம். நல்லா வெந்தயமெல்லாம் போட்டு அந்த தாளிப்பை நம்ம எப்பயும் போல் உள்ள தாளிப்பை நம்ம உள்ளே கொட்டிடலாம். நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதான், நமக்கு ஒரு சூப்பரான மணக்க மணக்க சாம்பார் தயாராகிடுச்சு. நல்லா அப்படியே சாம்பாரை ஊற்றி நல்லா குளிர ஊற்றி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா நான் ஸ்டாப்பாக போகும். சாம்பார் சிம்பிளாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே போல் நீங்கள் ஒரு சாம்பார் பொடியை ரெடி பண்ணி ஒரு சாம்பாரை வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.